43 மணி நேரம் இடைவிடாமல் விடிய விடிய metro சேவை தரவிருப்பதாக அரசு அறிவித்திருக்கிறது. எங்க இந்த விஷயம் அப்படிங்கறதெல்லாம் இந்த வீடியோல பார்க்க போறோம். 2025 புத்தாண்டை முன்னிட்டு பயணிகள் வசதிக்காக துபாய் metro ரயில்கள் இடைவெளியின்றி 43 மணி நேரம் தொடர்ந்து இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய அரபு அமீரக நாட்டின் துபாய் மாநகரில் தற்போது சிவப்பு மற்றும் பச்சை நிற வழித்தடங்களில் metro ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. உலகின் துரித metro நெட்வொர்க்குகளில் dubai metro முக்கியத்துவம் வாய்ந்தது. கடந்த 2009ஆம் ஆண்டு செப்டம்பர் 9ஆம் தேதி dubai metro ரயில்கள் சேவை தொடங்கப்பட்டது. துபாய் மெட்ரோவை பொறுத்தமட்டில் முழுவதுமாக தானியங்கி சேவையை வழங்கி வருகிறது. துபாய் metro ரயில் சேவையில் மற்றொரு சிறப்பு என்னவெனில், துபாய் metro ரயில் நிலையங்கள் மற்றும் ரயில்களில் வெப்பநிலை கட்டுப்பாட்டு கருவி மற்றும் நடைமேடை தடுப்பு கதவுகள் அமைக்கப்பட்டுள்ளன. dubai metro ஒட்டுமொத்தமாக 89.60 கிலோமீட்டர் வழித்தடத்தை கொண்டுள்ளது. இதில் 55 ரயில் நிலையங்கள் அடங்கும். குறிப்பாக சிவப்பு நிற வழித்தடத்தில் 35 ரயில் நிலையங்களும் பச்சை நிற வழித்தடத்தில் 15 ரயில் நிலையங்களும் இருக்கின்றன. dubai metro ரயில் திட்டம் 2009 முதல் 2016 வரை உலகின் மிக நீண்ட டிரைவர் இல்லாத metro நெட்வொர்க் என்ற பெருமையை கொண்டிருந்தது. இதற்காக 2012ஆம் ஆண்டு கின்னஸ் சாதனையும் படைத்திருந்தது. துபாய் metro ரயில்களை தினமும் லட்சக்கணக்கானோர் பயன்படுத்தி வருகின்றனர். தற்போது புத்தாண்டு கொண்டாட்டம் களை கட்ட தொடங்கியுள்ள நிலையில் dubai metro நிர்வாகம் தனது பயணிகளுக்கு அறிவிப்பு ஒன்றை கொடுத்துள்ளது. dubai metro தனது சேவையை புத்தாண்டை முன்னிட்டு கால நீட்டிப்பு செய்துள்ளது. இது தொடர்பாக வெளியான செய்திக்குறிப்பில், dubai metro ரயில்கள் வருகிற 31ஆம் தேதி, அதாவது நேற்றிலிருந்து 43 மணி நேரத்திற்கு இடைவெளியின்றி இயக்கப்படும். புத்தாண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு துபாய் சர்வதேச விமான நிலையம் வழியாக பயணிகளுக்கு பாதுகாப்பான மற்றும் சுமூகமான போக்குவரத்தை உறுதி செய்வதற்காக இந்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல நேற்று காலை 5 மணி முதல் ஜனவரி 1ஆம் தேதி நள்ளிரவு வரை dubai metro ரயில்கள் முழுவதுமாக இயக்கப்பட உள்ளன. இதேபோல் துபாய் ரயில்கள் சேவை டிசம்பர் 31, அதாவது நேற்று காலை 6 மணி முதல் தொடங்கி ஜனவரி 2 அதிகாலை 1 மணி வரை இடைவெளியின்றி தொடர்ந்து இயக்கப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. தென்கொரிய விமான விபத்து சுவரில் மோதி வெடித்து சிதறி இருக்கிறது. அதில் பயணித்த பயணிகளில் பெரும்பாலானோர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். மூவன் சர்வதேச விமான நிலையத்தில் ஜேஜு ஏர்ஃபிளைட் விமானம் தரையிறங்கும் போது திடீரென விபத்தில் சிக்கியது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதில் பயணம் செய்த 175 பேரின் நிலை என்னவானது என்று கேள்வி எழுந்துள்ளது. தாய்லாந்து நாட்டின் பாங்காக்கில் இருந்து ஜேஜு ஏர்ஃபிளைட் 7C2216 என்ற விமானம் புறப்பட்டு சென்றது. இந்த விமானம் போயிங் 737-800 மாடலை சேர்ந்தது. இதில் 175 பயணிகள் மற்றும் 6 விமான ஊழியர்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த விமானம் தென்கொரியாவின் மூவன் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கும் போது எதிர்பாராத விதமாக விபத்தில் சிக்கியது. உள்ளூர் நேரப்படி இன்று காலை 9 மணி அளவில் விபத்து நடந்துள்ளது. பறவை மோதியதால் தரையிறங்கும் கியரில் கோளாறு ஏற்பட்டு விபத்து நேர்ந்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஓடுதளத்திலிருந்து விலகி அதிவேகத்தில் சென்று விமான நிலைய சுற்றுச்சுவரில் மோதி வெடித்து சிதறியது.
இதையடுத்து பயங்கர தீப்பிழம்புகளுடன் கரும் புகை வெளியேறியிருக்கிறது. இதனால் பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் 23 பயணிகள் பலியாக இருப்பதாக முதல்கட்ட தகவல்கள் வெளிவந்த நிலையில் தற்போது 20 பயணிகள் மட்டுமே உயிரோடு மீட்கப்பட்டிருக்கின்றனர். 120க்கும் மேற்பட்டோர் உடல் கருகி உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. விமானம் விபத்தில் சிக்கிய சம்பவத்தை அடுத்து தீயணைப்பு வாகனங்களும் மீட்பு படையினரும் விரைந்து சென்றிருக்கின்றனர். தீயை அணைக்க வீரர்கள் தீவிரமாக போராடி வருகின்றனர். இந்த நிலையில் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. இதனால் விமானத்தில் பயணித்த பயணிகளின் உறவினர்கள் பெரும் சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர். சிலர் காயங்களுடன் மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் எஞ்சிய நபர்களை பத்திரமாக மீட்க வேண்டும் எனவும் பிரார்த்தனைகள் நடைபெற்று வருகின்றன. சமீபத்தில் தான் அஜர்பைஜான் ஏர்லைன்ஸ் எம்பயர் 190 விமானம் விபத்தில் சிக்கியது. இது ரஷ்யாவின் குரோஸ்னி என்ற இடத்துக்கு சென்றபோது அடர் பனிமூட்டம் நிலவியது. இதனால் கஜகஸ்தான் அக்டாவ் விமான நிலையத்துக்கு திருப்பிவிடப்பட்டது. அப்போது விபத்தில் சிக்கியதில் 38 பேர் பலியாகினர். இந்த சம்பவத்தில் ரஷ்யாவின் வான்வழி தாக்குதல் சம்பவம் காரணமாக இருக்கலாம் என கூறப்படுகிறது. இதற்கிடையில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அது நடந்து 24 மணி நேரம் கூட கழியாத நிலையில் இன்று காலையிலேயே ஒரு பெரும் விமான விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அதில் 120க்கும் மேற்பட்டோர் உடல் கருகி பலியாகி இருப்பது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.